ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை களைந்தெறியும். அதே மாதிரி பித்ருக்களின் ஆசியையும் இது பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த ஒரே ஒரு தீபம் போதும், உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை கண்டிப்பாக தீர்க்க முடியும். இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது, அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதை பற்றி எல்லாமே ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி திதிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு, பெயர் இருக்கு. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி அப்படின்றது திரியம்பகாஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இது சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதி நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தரும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருந்தாலே எப்பேற்பட்ட கொடிய தோஷங்கள் இருந்தாலும் சரி அது நீங்கும். அந்த வழிபாட்டை எப்படி பண்ணுவது அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த அஷ்டமி அப்படின்றது சிவபெருமானின் உக்கிர வடிவங்களில் ஒருவரான கால பைரவர் அவதரித்த திதி அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுடைய 64 அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தது இந்த கால பைரவர். சிவபெருமானின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் தாங்க கால பைரவர். தேய்பிறை அஷ்டமி தினத்துலதான் பைரவர் சிவனுடைய தீப்பிழம்பிலிருந்து உருவானார் அப்படின்றதுனால இந்த நாள்ல பைரவரை வழிபாடு செய்வது வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், தோஷங்கள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறையான விஷயங்கள் எல்லாத்தையுமே இது நீக்கும். அதே மாதிரி 2025 இந்த பங்குனி மாதம் தேய்பிறை அஷ்டமி நாளை மார்ச் 22ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி எப்பொழுது வருகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி திதி அதிகாலை வேளையிலேயே பிறக்கின்றது. மார்ச் 22ஆம் தேதி 1 மணிக்கு பிறக்கின்றது. இது மறுநாள் 23ஆம் தேதி 1:41 வரைக்கும் இருக்கு. சனிக்கிழமை நாள் முழுவதும் சர்வ தேய்பிறை அஷ்டமியாக இருக்கின்றது. சனி தோஷத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, சனி பகவானுடைய ஏதாவது எதிர்மறை தாக்கத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. சனி பெயர்ச்சிக்கான பரிகாரமாக கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். நாளைக்கு ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாடு சொல்ல போறேன். 2 தீப வழிபாட்டு முறை மிக மிக எளிமையானது. கண்டிப்பாக இதை நீங்க நாளைக்கு சிவன் கோவில்ல மாலை நேரத்துல ஏற்றணும். எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற தேய்பிறை அஷ்டமியில காலபைரவருக்கு அபிஷேகமும் சிறப்பு பூஜைகளும் மாலை நேரத்துல நடைபெறும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதாவது 5, 11, 21 அப்படின்ற எண்ணிக்கையில நீங்க விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினத்துல வைத்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. எல்லா சிவன் கோவில்கள்லயும் முதல் பூஜையாக விநாயகருக்கு நடைபெறும் காலையில. அதே மாதிரி கடைசி பூஜையாக நடைபெறுகின்ற பூஜை யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அது பைரவருக்கு தாங்க. மாலை நேரத்துல சூரியன் அஸ்தமனமான பின்னு தான் வழிபாடு செய்வாங்க. சனிக்கிழமையில நாள் முழுவதும் அஷ்டமி திதி இருக்கிறதுனால சனிக்கிழமை மாலை நேரத்துல பைரவரை நீங்க வணங்குனா விசேஷமான பலன்கள் கிடைக்கும். சிவன் கோவில்ல இருக்கிற பைரவர் சன்னதிக்கு சிவப்பு நிற பூக்கள் வாங்கி கொடுங்க. அதாவது செவ்வரளி வாங்கி கொடுக்கலாம், அரளிப்பூ மாலை வைக்கலாம், எலுமிச்சப்பழ மாலை சாத்தலாம், ரோஜாப்பூ மாலை சாத்தலாம், நெய் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இது உங்களுடைய விருப்பம் தான். ஆனா நாளைக்கு தவறாமல் அனைவரும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. குடும்பத்துல தீராத கஷ்டங்கள் இருக்கு, கடன் தொல்லைகள் இருக்கு, வறுமை இருக்கு அப்படின்னு சொல்றவங்க நான் சொல்ற இந்த மிளகு தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. காலத்தையே மாற்றக்கூடிய சக்தி பைரவருக்கு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாள்ல பைரவருக்கு உரிய மிளகு தீபம் ஏற்றுவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கும். கருப்பு மிளகை சிவப்பு துணியில முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. அகல் விளக்குல வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி 2 தீபம் ஏற்றுங்க. இந்த மிளகு 1, 2, 3, 5 அப்படின்ற எண்ணிக்கையில இருக்கலாம். உங்களுடைய கைகளால இந்த மிளகை போட்டுட்டு சிவப்பு நிற துணியில மூட்டை மாதிரி கட்டி 2 அகல் விளக்கு எடுத்து அதுல வைத்து தீபம் ஏற்றுங்க. எலுமிச்சை பழங்களை வாங்கி பைரவருக்கு அர்ச்சனை செய்து அதுல ஒரு பழத்தை கொண்டு வந்து வீட்டுல வைத்தா நோய்கள் தீரும், கண் திருஷ்டிகள் விலகும். சனி அன்று வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்றதுனால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. சனி தோஷம் அப்படின்றது இருக்காது. முக்கியமா பாத்தீங்கன்னா எல்லா சிவன் கோவில்கள்லயும் மாலை நேரத்துல பைரவருக்கு அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுங்க. சிவப்பு நிற அதாவது பூக்கள் வாங்கி கொடுங்க. நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதம் வைங்க, செவ்வாழைப்பழம் வைங்க. பைரவரை இப்படி வழிபாடு செய்துட்டு நாய்களுக்கு தவறாமல் உணவு வைக்கணுங்க. அதாவது யாருக்காவது ஒருத்தருக்காவது அன்னதானமும் நீங்க செய்யலாம். இப்படி எல்லாமே நீங்க செய்யும் பொழுது நம்முடைய கர்ம வினைகளின் தாக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பித்து வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்காது, முக்கியமா கடன் தொல்லைகள் இருக்காது, எதிரி தொல்லைகள் இருக்காது, கண் திருஷ்டிகள் இருக்காது, ஏவல் பில்லி சூனியம் எதுவுமே உங்களை அண்டாது. நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பது நிச்சயம். ஓம் காலபைரவாய நமக. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயனடைவார்கள். Theiveega Ennangal சேனல்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.